வணக்கம். ஓய்வு என்பது பற்றிய ஒரு விளக்கத்தை எனக்கு தாருங்கள் என்று ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம் ஒரு வினாவாக எழுப்புகிறான். ஓய்வு பற்றிய ஒரு விளக்கம் அவனுக்கு தேவைப்படுகிறது. அப்பொழுது குரு அவனுக்கு ஒரு விளக்கத்தை வழங்குகிறார். இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட இடங்களிலும் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளிலும் உழைப்பது எப்படி, அந்த உழைப்பிற்கான பலனை பெறுவது எப்படி, உழைப்பின் மூலம் மனிதர்கள் முன்னேறுவது எப்படி என்பது பற்றிய பல்வேறுபட்ட கல்வி முறையும் பயிற்சி முறைகளும் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஓய்வு குறித்து ஒரு சிலரே சிந்தித்து அறிந்திருக்கிறார்கள். இந்த ஓய்வை பற்றிய அறிவை ஒவ்வொருவரும் வளர்த்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒரு அறிவாக அமைகிறது. அதாவது பொறி புலன்கள் என்று சொல்லக்கூடிய நமது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், அதன் மூலமாக இயங்குகின்ற சக்திகள் அனைத்தும் தொடர்ந்து இயங்கி இயங்கி இந்த மனமும் இந்த இந்திரியங்களும் ஒரு நிலையிலே களைத்து போய்விடுகின்றன. அந்த நிலையிலே மனிதன் ஓய்ந்திருக்க எண்ணும்போது அந்த ஓய்வை பற்றிய புரிதல் இல்லாததனால் தொடர்ந்து எண்ணங்கள் எழுந்து கொண்டும் தொடர்ந்து செயல்களிலே தன்னை தூண்டியும் இயற்கை அவர்களை பழி தீர்த்து விடுகிறது. மனிதர்களால் ஓய்ந்து இருக்க முடியவில்லை. இப்போ உதாரணத்திற்கு ஒரு அரசு துறையிலே பணிபுரிகின்ற ஒருவர் ஓய்வு காலத்துக்கு பின்பு அவர் நிம்மதியாக இருப்பாரானா அவங்களுக்குள்ள அந்த நிம்மதி எழாது. தொடர்ந்து உழைத்து உழைத்து பழகிய இந்த கரணங்களும் மனமும் அந்த உழைப்பை நோக்கியே தன்னை உந்தி தள்ளும். அதுபோல ஒரு குற்ற உணர்வை அவை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கும். அதாவது வேலைக்கு போகணுன்னாலும் அந்த வேலையை நினைச்சு மனசு துன்பப்படும். வேலை இல்லாத நாட்களில் வேலை இல்லையே என்று அந்த உழைக்கின்ற நாட்களை விட உழைக்காத நாட்களிலே துன்பம் அதிகமாக இருக்கும். அப்போ மனிதன் இடையறாது தொடர்ந்து துன்பத்திலேயே உழைத்து கொண்டிருக்கிறான், துன்பத்திலேயே உழன்று கொண்டிருக்கிறான். அந்த துன்பத்திலிருந்தும் அந்த உழைப்பிலிருந்தும் தன்னை எவ்வாறு வேறுபடுத்தி ஒரு அமைதியான சூழலிலே ஒரு அமைதியை அனுபவிப்பது என்பது மனிதனுக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. அப்போ யார் ஒருவர் ஒழுக்கத்தின் துணை கொண்டு இந்த பொறி புலன்களை கட்டுப்படுத்தி மனதினை முறையாக கட்டுப்படுத்தி தான் யார் என்பதனை அறிந்து அந்த நிலையிலே எவர் ஒருவரால் நிலை பெற முடியுமோ அவரால் தான் இந்த ஓய்வு என்ற சொல்லுக்குரிய பொருளையும் அந்த ஓய்வை பற்றிய தன்மையும் அறிந்து கொள்ள முடியும். அப்போ தன்னிடத்தில் தான் நிலை பெற்றிருப்பதே ஓய்வு. அப்போ புற கருவிகளின் மூலமாக மனங்களின் மூலமாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்துமே ஒரு வகையான அனர்த்தம்தான். அது வேலையாக இருக்கலாம், அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், அது சும்மா நீங்கள் போய் சுற்றி பார்க்குறது மாதிரியான ஒரு சுற்றுலாவாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சலிப்பு தராத செயல் என்று ஒரு செயல் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அப்போ இதை நாம் பக்குவமாக புரிந்து கொண்டு நாம் அந்த ஓய்வை பற்றிய அறிவையும் வளர்த்து கொண்டு அந்த ஓய்ந்திருத்தலில் தொடர்ந்து பயிற்சியை மேற்கொண்டால்தான் அந்த ஓய்வு என்பது அமைதி என்பது புரிந்து அதுதான் தனது சொரூபம் என்று ஒரு மனிதன் அறிந்து உணர்வுகளை அன்பாலே நிரப்பி உணர்வு என்பது இருமைப்படாமல் அந்த அறிந்த நிலையிலே தன்னிலே ஆழ்ந்து இருத்தலைத்தான் ஓய்வு என்று நாம் புரிந்து அந்த நிலையிலேயே நாம் அமைதி கொள்ள வேண்டும் என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறியிருக்கிறார். இது சற்று சிரமமான புரிதலுக்கு உட்பட்டுள்ள செய்திதான். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த ஓய்வை பற்றி அவரவர்கள் நின்ற நிலையிலே நின்று சிந்தித்து அறிந்து கொள்ள வேண்டும். நான் எனக்கு புரிந்த வகையிலே இதை சொல்லியிருக்கிறேன். இதில் நீங்கள் உங்கள் டைரக்ஷன்லேருந்து பார்த்தா இதில் குறை இருப்பது போல் தோன்றலாம், அல்லது இது புரிந்து போனால் உங்களுக்கு இது ஓரளவுக்கு புரிந்து போகலாம். இதனை புரிந்து கொள்வதற்கு ஒரு வயதும், இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு அனுபவமும், அந்த உயிர் களைப்பும் உள்ளவர்களால் இதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நன்றியும் வணக்கம்.